உலகத்துல அதிசயங்கள் எவ்வளவோ இருக்கு. ஆனா இந்த ஒரு அதிசயம் மாதிரி எதுவுமே இருக்காது. அதுதான் நமக்குள்ளேயே இருக்க நம்மளோட மனிதனோட மூளை. மனிதனோட மூளை எவ்வளவு விஷயங்களை சேமிச்சு வச்சுக்குது அப்படிங்கறதையும் மூளையோட அதிசய நிகழ்வுகளை பத்தியும் தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். முதல்ல மூளை நாம பாக்குற, கேக்குற, உணர்ற செயல்கள் மூன்று நிகழ்வுகளையும் சேமிச்சு வச்சுக்குது. பதிய வைக்கிறது, நிகழ்வுகளை நம்மளோட நினைவகத்துல சேர்க்கிறது. அதாவது நம்மளோட புலங்களான கண், காது, மூக்கு, நாக்கு, தோல் இது எல்லாமே நம்ம சுற்றுப்புறத்துல இருந்து தகவல்களை சேகரிச்சு மூளைக்கு அனுப்புது. உதாரணமா நம்மளோட கண்கள் ஒரு நபரை முதல் முறையா பார்க்கும்போது அவரோட நிறம், உயரம், உருவம் இது எல்லா தகவல்களையும் மூளைக்கு அனுப்பும். இந்த தகவல்கள் நம்ம மூளையோட நியூரான்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற நரம்புகள் வழியா கடத்தப்படும். இந்த தகவல்கள் ஒரு நரம்பு செல்ல இருந்து மற்றொரு நரம்பு செல் வழியா பாயும். அதாவது ரெண்டு செல்களுக்கு இடைவெளியை கடக்கும் போது ஒரு வகை வேதியியல் மூலக்கூறு, அதாவது நியூட்ரோ டிரான்ஸ்மிட்டர் அப்படின்னு சொல்லப்படுற மூலக்கூறு வெளிப்பட்டு இரண்டு நரம்பு செல்களிடையே ஒரு இணைப்பை ஏற்படுத்தும். இந்த இணைப்புக்கு சினாப்ஸ் அப்படின்ற பேரு. இந்த இணைப்பு உறுதியாகும் போது அந்த நபரை பத்தின நினைவுகள் உங்க மூளையில இருந்து அகலாது. இந்த இணைப்பு உறுதியாகிறது ஒரு முறை பார்த்த உடனே நிகழ்ந்துராது. அந்த நபரை திரும்ப திரும்ப பார்க்கும்போது அவரை பத்தின தகவல்களை நம்ம நரம்பு செல்கள் உறுதியான இணைப்பா பதிய வச்சுக்கும். எல்லா விதமான நினைவுகளுக்கும் பொருந்தும் இந்த சினாப்ஸ். இது நம்ம மூளையில உருவாகும். இந்த மாதிரி தான் நம்ம படிக்கிற பாடம், கேட்கிற விஷயம், பாக்குற படம், கேட்கிற பாடல் இது எல்லாமே நம்ம மூளையில பதிய வைக்கும். திரும்ப திரும்ப படிக்கிறதுனால நம்ம படிச்ச பாடமானது ஒரு உறுதியான நரம்பு செல் இணைப்பா மாறி மறக்காம இருக்கு. நினைவுகள் மூன்று வகைப்படும்னு சொல்றாங்க. Sensory, short time memory, long time. Sensory நினைவுகள் அப்படிங்கிறது சொற்ப வினாடிகள் தான் இருக்கும். உதாரணமா நம்ம முதல் முறை கேட்கிற ஒருத்தருடைய குரல் நம்ம நினைவுல தங்காது. ஷார்ட் டைம் மெமரி அப்படின்னு சொல்லப்படுற இரண்டாவது வகை நினைவு 30 வினாடிகள் வரைக்கும் நினைவுல இருக்கும். உதாரணமா ஒருத்தவங்களோட செல்போன் நம்பரை முதல் முறை கேட்கும் போது அந்த நம்பரை உடனேயே எழுதி வைக்கலன்னா மறந்துரும். லாங் டைம் மெமரி அப்படின்னு சொல்லுவாங்க. இது நம்மளோட நினைவுகள் நம்ம மூளைக்கு நல்லா செயல்படுற வரைக்கும் மறக்காது. அதுக்கு நாம செய்ய வேண்டியதெல்லாம் ஒண்ணுதான், அந்த நிகழ்வுகளை நமக்குள்ள நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கிறது. உதாரணமா நம்மள பல பேருக்கு பல ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்த அந்த முதல் காதல் இன்னமும் நினைவு இருக்கும். இதுக்கு காரணம் ஒவ்வொரு முறை உங்க காதலை பத்தி நினைக்கும் போதெல்லாம் உங்க மூளையில காதல் அப்படின்ற சினாப்ஸ் உருவாகும். நீங்க ஏதாவது ஒரு நினைவை பத்தி நினைக்கும் போதும் உங்களோட மூளையில அந்த விஷயத்துக்கான பிரத்யேக இணைப்பு ஏற்பட தொடங்கிடும். இதனாலதான் மறதியும் ஏற்படுது.